Hello friends, welcome to Sandhya's Tailoring World. Last இந்த back hole video வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவோட கண்டினியூஷன் வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி back hole வந்து எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்றத நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருந்தோம். அது எப்படி டெக்கரேட் பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோவில் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். இப்போ நான் அதை உங்களுக்கு எப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த மாதிரி 4 இன்ச்சுக்கு உள்ள கிளாத் வந்து ஸ்ட்ரெயிட் கிளாத் எடுத்துகிட்டு பாருங்கள், இந்த மாதிரி கார்னர்ஸை வந்து இந்த மாதிரி ஃபினிஷ் பண்ணி அடிச்சுக்கோங்க. ஓரமாக அடித்து மடிச்சு அடித்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இதை வந்து டபுளாக ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ஃபோல்ட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக வந்து ஸ்ட்ரைட்டாக அப்படியே ஸ்டிச் பண்ணிக்கலாம். நம்ம சேனலில் blouse வந்து எப்படி கட் பண்ணுறது, எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்றத பேசிக்லேருந்து வந்து ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். என்னோடய சேனலை புதுசாக பார்க்குறவங்க முதல்ல அந்த வீடியோஸ்லாம் பார்த்துருங்க. அதுக்கப்புறம் இந்த டிசைன் blouse வீடியோஸ் பார்க்குறப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். உங்களுக்கு டிசைன் blouse டைரெக்டாக வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணிக்கலாம். இது வந்து part 2ங்க. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கிளியராக புரியும். நான் எல்லாமே ஐ கார்டில் கொடுக்குறேன். இன்றைக்கி இப்போ இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த மாதிரி நம்ம ஃபுல்லாக வந்து ஜாயின் பண்ணிட்டோம். இதை எப்படி டெக்கரேட் பண்ணுறது அப்படின்றத உங்களுக்கு நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு கிளியராக புரியும். பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் உள்ளே வந்து நம்ம திருப்பி வெளியில் எடுக்கணும். நான் காமிச்ச மாதிரியே எடுத்துடுங்க. இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் அதை ஸ்ட்ரைட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா அயன் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம ஆல்ரெடி ஸ்டிச் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த ஷோல்டர் போர்ஷனில் இப்போ வந்து வச்சு ஸ்டிச் பண்ண போகிறேன். கொஞ்சம் 1 இன்ச்சுக்கு வந்து டைரெக்டாக வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஏன்னா அது வந்து நம்ம ஜாயின் பண்ணுற இடத்துல தான் வந்து ஸ்டிச் பண்ணுறோம். அங்கே வந்து நம்ம இந்த மாதிரி 1 இன்ச்சுக்கு டைரெக்டாக இப்படி ஒரு தடவை ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம எப்படி டிசைன் பண்ண போகிறோம் அப்படின்றத லைட்டாக ஒரு ப்ளீட்ஸ் வந்து அங்கே வைக்கிறேன். வச்சுட்டு லைட்டாக வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். இதே மாதிரி கண்டினியூஷனாக ஃபுல்லாக வந்து நம்ம ப்ளீட்ஸ் வச்சு தான் வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். ஆனால் அந்த இடத்துல வந்து கர்வ்ஸ் இருக்கிறதுனால கொஞ்சம் அந்த கர்வ்ஸ் வர இடத்துல எல்லாம் வந்து அழகாக டேர்ன் பண்ணி ஸ்டிச் பண்ணணும். அதே மாதிரி நீங்கள் வைக்கிற ப்ளீட்ஸும் வந்து ஒரே மாதிரி ஈவனாக வைங்க. பாருங்கள், இதில் எப்படி நான் பண்ணுறேனோ அதே மாதிரி கொஞ்சம் நீட்டாக வந்து பண்ணிக்கோங்க. இதே மாதிரி தான் நம்ம வந்து ஃபுல்லாகவே நெக்கு ஃபுல்லாகவே வந்து ஃபினிஷ் பண்ண போகிறோம். இப்போ கொஞ்சம் தூரம் நம்ம வந்து கார்னர் கிட்ட வந்துட்டோம். கார்னர் கிட்ட வரப்போ கொஞ்சம் அந்த ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து துணியை அப்பப்போ வந்து லைட்டாக ஷேக் பண்ணி இந்த மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு சுருக்கம் வராமல் கிளியராக இருக்கும். அந்த ஷேப் வந்து கரெக்டாக வரும். பாருங்கள், இதே மாதிரி தான் நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிக்கணும். எட்ஜஸ் மட்டும்தான் நீங்கள் வந்து கேர்ஃபுல்லாக பார்க்க வேண்டியது. மற்றதெல்லாம் ஆஸ் யூஸ்வலாக வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த இடத்துல வந்து முதல்ல ஒரு ப்ளீட்ஸ் வச்சுட்டு அந்த நீடில் வந்து அதில் இன்சர்ட் பண்ணிவிட்டு அப்படியே வந்து அந்த பொசிஷன்லேருந்து அப்படியே டேர்ன் பண்ணிக்கோங்க. டேர்ன் பண்ணிவிட்டு இப்போ இந்த பக்கமாக அந்த திலகம் ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி இந்த பக்கம் நம்ம வந்து ப்ளீட்ஸ் எடுக்கிறோம். இவ்வளோ தான் அங்கே பண்ண வேண்டியது.
நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஆல்ரெடி blouse ரிலேட்டடான எல்லா வீடியோஸும் வந்து நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். நார்மல் blouse எப்படி ஸ்டிச் பண்ணுறது, லைனிங் blouse எப்படி ஸ்டிச் பண்ணுறது, லைனிங் ப்ளவுஸுக்கு கிளாத் வந்து எப்படி நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்றது, எவ்வளோ சின்ன கிளாத்தாக இருந்தாலும் எப்படி ஸ்டிச் பண்ணணும் அப்படின்ற எல்லா விதமான வீடியோஸும் வந்து என்னோடய சேனலில் இருக்குது. மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். ஒரு சைடு வந்து நம்ம முடிக்க போகிறோம். இந்த இடத்துல வந்து அப்படியே வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து அடுத்த சைடு வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணணும். இதுக்கு இந்த கிளாத் லென்த்து வந்து 16 இன்ச்சு எடுத்திருக்கேன். லென்த்து பிரெத்து வந்து 4 இன்ச்சு வச்சுருக்கேன். இப்போ இந்த சைடு வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இதே மாதிரி ஃபுல்லாக வந்து இந்த பக்கமும் நம்ம ஸ்டிச் பண்ணணும். ஸ்டிச் பண்ணிவிட்டு ஃபைனலாக எப்படி டெக்கரேட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், இப்போ நெக்ஸ்ட் சைடு வந்து இதே மாதிரி கம்ப்ளீட் பண்ணியாச்சு. கடைசியாக வர ப்ளீட்டை வந்து நல்லா இன்சர்ட் பண்ணி உள் பக்கமாக வந்து லாஸ்ட்டாக வந்து ஃபினிஷ் பண்ணி விட்டுருங்க. அதே மாதிரி இந்த பக்கமும் வந்து நம்ம கட் பண்ணிவிட்டு கரெக்டாக இன்சர்ட் பண்ணிக்கலாம். இந்த பக்கம் கிளாத் அதிகமாக இருக்குது, இதை கட் பண்ணிவிட்டு அதில் எப்படி இன்சர்ட் பண்ணமோ அதே மாதிரி இன்சர்ட் பண்ணிடலாம். இப்போ ஃபைனலாக வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இதோட நீங்கள் ஸ்டாப் பண்ணுறதுனால ஸ்டாப் பண்ணிக்கலாம். இது வந்து சூப்பரான ஒரு டிசைன், நல்லா ஃபினிஷிங் கிடச்சாச்சு. ஆனால் இதோட வீடியோ முடியலங்க, இன்னும் நம்ம வந்து இது டெக்கரேட் பண்ண போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி லேஸ் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி லேஸ் எடுத்து அந்த ப்ளீட்ஸ் மேலே வச்சு ஃபுல்லாக வந்து நம்ம மேலே இருக்கிற யூ ஃபுல்லாக வந்து இந்த லேஸ்லேயும் கீழே இருக்கிற அந்த திலகம் ஷேப்புக்கு வேறு ஒரு லேஸும் வச்சுருக்கேன். அதை வச்சு நம்ம வந்து ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ண போகிறோம். வீடியோ ரொம்ப லென்த்தாக போகிறதுனால கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். வேறு ஒன்றும் இல்லை, அதில் லேஸில் மட்டும்தான் வச்சு நீங்கள் வந்து அந்த இடத்துல அட்டாச் பண்ணணும். அப்படியே நீங்கள் வாட்ச் பண்ணிக்கோங்க. 500 ஒர்த்தான இந்த மாதிரி அழகான டிசைன் வந்து உங்களுக்கு இன்றைக்கி நான் ஃப்ரீயாகவே உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டேன். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் இதை கொஞ்சம் கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணி பண்ணீங்க அப்படின்னா நீங்களே உங்கள் ப்ளவுஸை வந்து அழகாக ரெடி பண்ணிக்க முடியும். நம்ம பேஜை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோஸ் எல்லாமே வந்து நீங்களும் ஒரு தடவை வந்து வீட்டில் செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ மேலே இருக்கிற லேஸ் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயாச்சு. செகண்ட் லேஸ் வந்து ஜஸ்ட்டு வந்து அந்த கார்னரில் வைக்கிறப்போ அந்த பழைய லேஸுக்கு அடியில் விட்டுட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், அதே மாதிரி அந்த லேஸ் எப்படி நம்ம வச்சோமோ அதே மாதிரி தான் இதையும் வந்து நீட்டாக வந்து நம்ம அந்த ப்ளீட்ஸை வச்சு மறைச்சி ஃபினிஷ் பண்ணிக்கலாம். இது வந்து ப்ளீட்ஸ் வந்து மறைக்கணும்னு அவசியமே கிடையாது. அதுவுமே ஒரு அழகான டிசைன் தான். இன்னும் நம்ம கொஞ்சம் அழகாக பண்ணணும் அப்படின்றதுனால தான் நம்ம வந்து இந்த லேஸ் வைக்கிறோம். லேஸ் வந்து வாங்குறப்போ நீங்கள் வந்து சாதாரணமாக இருக்கிற லேஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி ரஃப்பாக இருக்கும். அந்த மாதிரி லேஸ் வைக்காமல் இந்த மாதிரி கொஞ்சம் சாஃப்டாக டிசைனாக இருக்கிற லேஸ் வந்து வாங்கிக்கோங்க. எஸ்பெஷலி இந்த மாதிரி டிசைன் ப்ளவுஸுக்கு வந்து இந்த மாதிரி லேஸ் தான் வந்து நல்லாயிருக்கும். ஸோ இதை மட்டும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு வேறு எந்த மாதிரி டிசைன் வேணும் அப்படின்றதையும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கேற்ற மாதிரி வீடியோவும் நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணி போடுறேன். உங்களோட ரெக்குயர்மெண்ட்ஸுக்கு ஏற்ற மாதிரி வீடியோ போட்டால் தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்றது நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
பிகினர்ஸ் வந்து இப்போ யூடியூப்லேயே வந்து நிறைய வீடியோஸ் வந்து ஈஸியாக உங்களுக்கு லேர்ன் பண்ணுற மாதிரி இருக்குது. நீங்கள் வந்து கிளாஸ் எல்லாம் போய் ஜாயின் பண்ணி வந்து கற்றுக்கிறத விட யூடியூப் பார்த்து நீங்கள் வந்து நிறைய விஷயங்கள் வந்து கற்றுக்கலாம். என்னோடய சேனல்லையே பேசிக்லேருந்து எல்லாமே வந்து நான் சொல்லி கொடுத்துருக்கேன். அந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் வந்து ஃப்ரீயாக இருக்கிறப்ப பார்த்து நீங்கள் நிறைய விஷயங்கள் வந்து கற்றுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த லேஸ் ஒர்க்கை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரியே தான் அந்த இடத்துல வந்து வரப்போ கட் பண்ணிவிட்டு நம்ம இன்சர்ட் பண்ணி ஃபைனலாக வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணிக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஒரு சூப்பரான பேக் ஹோல் டிசைன் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Thank you, thanks for வாட்சிங்.